வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்குறேன்னா பாண்டியன் ஸ்டோர் நாடகத்தை பற்றி. அதில் இன்றைக்கி வந்து இறங்கிட்டாங்க. இறங்கி அரசி வந்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்திட்டான். நான் எந்த தப்பும் பண்ணலையாக்கும், அரசி தான் என்னை பார்க்க வந்தாலாக்கும் அப்படி ரொம்ப சீன் போடுறான். அப்படி சொல்லி அசிங்கப்படுத்தணும், அவங்கள அசிங்கப்படுத்தணுங்கிறக்காக அவன் திட்டம் போட்டு வந்தான். ஆனால் இவங்களை அசிங்கப்பட விடக்கூடாதுன்றக்காக இந்த பிள்ளை தாலி கட்டிக்கிச்சு. அது வந்து நிற்கும் போது தாலி கட்டின அதை பார்த்து அந்த குமாருக்கு அப்படி ஒரு அதிர்ச்சி, எப்படி தாலியை கட்டிவிட்டா அவளே கட்டிட்டு வந்து நிற்கிறா அப்படிங்கிற மாதிரி. அவங்க அப்பா கிட்ட அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, என் மகன் கரெக்டாக செஞ்சுட்டு வந்துட்டான் எல்லாம், இப்போதான்டா என் மகன் அப்படிங்கிறாப்புல. அந்த ஆள் ஒரு கிரிமினல். இப்படி ஒரு மனுஷன், இப்படி ஒரு ஆம்பளை, இப்படி ஒரு உயிரினமே உலகத்தில் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த குமார் கேரக்டருக்கு மாதிரி ஒரு மனிதர்கள் இருந்தாங்கன்னா இந்த நாடே விளங்காது, விளங்காத பயலுக. இப்படி இல்லாமல் பண்ணுவாங்க ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்த. அதுக்கும் அத்தை வீட்டு குடும்பம் தானே, அதை அசிங்கப்படுத்தணுங்கிறக்காக இல்லாத வேலையெல்லாம் பண்ணுறானுங்க. கௌரவமாக என்ன கௌரவம் வந்துச்சுன்னு தெரியல. அப்புறம் அந்த பிள்ளை வந்து அழுகுது. அந்த மாப்பிள்ளையோடைய அம்மா வந்து அப்படி திட்டுது, ஏண்டி என் குடும்பத்தை கெடுக்க வந்தியா, இன்னொருத்தனோட பழகிட்டு என் மான கல்யாணம் பண்ணிக்க வந்தியான்னு அப்படி அவங்க ஆள் ஆளுக்கு திட்டுறாங்க. ஆனால் அந்த மாப்பிள்ளை வாயை திறக்கல, பேசாமல் இருக்கான். அதுக்கு பிறகு மீனா வந்து சத்தம் போடுறாப்புல, பிடிச்சவனை கல்யாணம் பண்ண, அது இந்த நாயை ஏண்டி கல்யாணம் பண்ணேன்னு கேட்குறா. கேட்ட உடனே அந்த பொண்ணுக்கு ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அது கேடுகட்ட நாய் தானே. உலகத்தில் இருக்கிற ஒரு கேவலமான மொத்தத்தை பொறுக்கி எடுத்தா ஒரு கேவலமான ஒரு ஜந்து அது அந்த குமார் கேரக்டர். அது அந்த கேரக்டரை போய் கல்யாணம் பண்ணுறதெல்லாம் அவனை பழி வாங்கணும் அப்படிங்கிறக்காக வேணால் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன் இந்த கல்யாணம் பண்ணிட்டு வந்து அசிங்கப்படுறதை விட சும்மா வந்து நிற்கலாமே, சும்மா வந்து நிற்கலாம். அவன் என்ன வேணால் சொல்லட்டும், சொல்லிட்டு போட்டோம், நீ அவன் தான் கடத்தி வச்சான் என்னைய அப்படின்னு சொல்லிட்டு போ. அதை விட்டு விட்டு எதுக்கு தேவையில்லாத ஒரு தாலியை கட்டிட்டு வந்து நின்று இதெல்லாம் ஒரு தேவையா? அப்புறம் இனிமேல் அவனை பழி வாங்கணும். அவனை பழி வாங்கினா தான் இந்த பொண்ணு வந்து கதைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும், இல்லைன்னா இல்லை. அப்புறம் அவங்க கூட சேர்ந்து இழிச்சுக்கிட்டு இருக்கிறதுல என்ன இருக்குது? அது அப்படி போய் ஒரே சண்டை. கடைசியில் அந்த பிள்ளை அவங்க அப்பா காலில் போய் விழுந்து அழுகுது, என்னை மன்னிக்கணும் அப்படின்னு. அவர் அழுகுறாரு. மாப்பிள்ளையோடைய அம்மா வேற அந்த பாண்டியனை நீ அனாதையாவே இருந்திருக்கலாம், என்னோட ஏன் வந்து சேர்ந்த அப்படின்னு சொல்லி அது வேற திட்டுது. ஒன்றும் பண்ண முடியல, அவரால் அழுதுபடி நிற்கிறார். கோமதி நல்லா வச்சு வெளுத்து வாங்குச்சு, அந்த பையனையும் வெளுத்து வாங்க, குமாரையும் போட்டுச்சு, அரசியும் அட்டி பிச்சுச்சு. ஆனால் ஒன்றும் செய்ய முடியல, அவங்களால என்ன பண்ண முடியும்? இதுதான் வாழ்க்கைன்ற மாதிரி இப்படி தான் ஒரு கதை கொண்டாந்துருக்காங்க. பார்க்கலாம் என்னன்னு நாளைக்கு. வணக்கம்.